ஐஸு ஐஸு. அடிக்கிற வெயிலுக்கு சூத்து எரியுதா? பாலை சாப்பிடுங்க. ஒன்னுக்கு எரிச்சலா போறா? சேமியாய் சாப்பிடுங்க. உங்க தம்பி சரியா நிக்க மாட்டானா? காஜியை சாப்பிடுங்க.
நோ, உங்ககிட்ட மியா கலிஃபா ஐஸ் இருக்கா?
மியா கலிஃபா ஐஸ் இல்ல, பூச் கலிஃபா ஐஸ் வேணா இருக்கு. வந்த நாள் ஊம்பு ஊம்பிட்டு போ.
அண்ணா, இந்த பாட்டிலை வாங்கிட்டு எனக்கு நமிதா ஐஸ் கொடுங்க.
டே குட்டி குஞ்சா, குஞ்சில முடி முளைக்கார வயசுல உனக்கு நமிதா ஐஸ் கேக்குதா? இந்த பாட்டிலுக்கெல்லாம் ஐஸ் வராது, போய் வேற பாட்டில் எதனா இருந்தா எடுத்துட்டு வா.
என்ன அண்ணா சொல்வீங்க? இருங்க, நான் வேற பாட்டில் கொண்டு வரேன்.
A few moments later.
இந்தாங்கண்ணா, இந்த பாட்டிலுக்கு ஐஸ் கொடுங்க.
இந்தாடா குட்டி குஞ்சா, நீ கேட்ட நமிதா ஐஸ். டே குட்டி குஞ்சா, ஐஸ் வந்த காசு எட்ரா.
கட்டிலுக்கு அடியில இருந்த பாட்டில போட்டு தான் நைனா வாங்கினேன்.
கொத்தா, அதுல இருந்த சரக்கு என்னடா பண்ண?
காவால ஊத்திட்டேன் நைனா.
அடங்கொம்மால.